பூமியில் அநீதியும் கல்மஷமும் அதிகமான காலம் அது. க்ஷத்திரியர்களின் அகங்காரம் பெருகி மக்கள் துன்பத்தில் ஆழ்ந்தனர். அந்த சமயத்தில் ஜமதக்னி முனிவரும் ரேணுகாதேவியும் 5 மகன்களுக்கு பிறந்தார்கள். அவர்களில் இளையவர் பகவான் பரசுராமர். அவரின் பெயர் பார்கவராமர். சிறுவயதிலிருந்தே அவருள் தெய்வீக சக்தி வெளிப்பட்டது. பரசுராமர் என்பது மகாவிஷ்ணுவின் அவதாரம். இளம் வயதில் வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்று ஆயுத வித்தையில் நிபுணரானார். ஆழ்ந்த தபசில் மூழ்கி பரமசிவனை அவர் ஆராதித்தார்.
சிகரங்களில் தியானத்தில் நிற்கும் நீ, கங்கையானது ஜடைகளில் நர்த்தனம் செய்கிறது.
நீலகண்டா, உன்னை நோக்கி பூமி கல்லைப் போல் நின்றது. அமைதியாகிறது சகல உலகமும். சிவசக்தியின் ஜுவாலைகள் எரிந்தன. பரசுராமனுக்கு ஆசீர்வாதமாக வெளிப்பட்டது. அக்ஷயமான தேஜசுடன் அவதரித்தாயோ சம்போ, உன்னை பார்த்து அக்னியுமே வணங்கியது.
கர்ஜிக்கும் டமருகத்தின் ஒலி கேட்க வானமெங்கும் அதிர்ந்தது.
ஆகாயம் முழுவதும் சிவசக்தியின் தீப்பொறிகள் பரவின.
நந்தியின் மீது சவாரி செய்து திவ்ய ஒளிக்கதிராக
பார்கவனின் முன்னே வெளிப்பட்டாய் ஓ பரமேஸ்வரா
தர்மத்துக்கனவாய் நீயே
என்று சிவனின் வாக்கு ஒலித்தது.
அவரது பக்தியைக் கண்டு மகாதேவன் நந்தி மீது தோன்றினார். பரசுராமர் தலை வணங்கி கூறினார்: ஓ மகாதேவா, எனக்கு தெய்வீக சக்தியையும் தர்மத்தை காக்கும் அருளையும் அருள் கூர்வாயாக.
மகாதேவன் புன்னகையுடன் கூறினார், பார்கவராமா, உன் தர்ம நிலைமைக்கு அடையாளமாக இந்த பரசுவை உனக்கு வழங்குகிறேன். இனி முதல் உன்னை எல்லோரும் பரசுராமர் என அழைப்பார்கள். பரசுராமர் பணிவுடன் கூறினார், ஓ தேவதேவா, உங்கள் அனுகிரகத்தை என்றுமே நினைவில் வைத்திருப்பேன். மகாதேவன் வழங்கிய அந்த தெய்வீக பரசுவை பெற்ற பரசுராமர் குதிரையில் ஏறி தனது ஆசிரமத்திற்கு திரும்பிப் புறப்பட்டார். ஒவ்வொரு காலையிலும் ரேணுகாதேவி புனிதமான மானச சரசின் கரைக்குச் சென்று யாகத்திற்கு தேவையான நீரை கொண்டு வருவார். அவள் மனம் முழுவதும் பகவானின் நினைவில் இருந்தது. அத்தகைய புனித பத்திவிரதை தபஸ்வினி பக்தியின் வடிவம் அவள். ஒரு நாள் நதிக்கரைக்குச் சென்ற ரேணுகாதேவி நீரை மண்கலத்தில் நிரப்பும்போது அவளது பார்வைக்கு ஒருவன், ஒரு ராஜா, தன் மனைவிகளுடன் மறுபுறம் விளையாடும் காட்சி விழுந்தது. அது ஒரு கணம் மட்டும்தான். ராஜாவின் தெய்வீக ஒளியையும் பெருமையையும் கண்டு அவளது மனம் ஒரு கணம் தளர்ந்தது. அது மனிதனுக்கே உரிய இயல்பான ஒரு நொடிக்கலக்கம்தான். ஆனால் பத்திவிரத தர்மத்தில் அந்த நொடியும் பாவமாக கருதப்படும். அவள் வெட்கத்துடனும் பச்சாத்தாபத்துடனும் ஆசிரமத்திற்கு திரும்பினாள். அந்த சமயத்தில் ஜமதக்னி முனிவர் யக்ஞத்தில் மூழ்கியிருந்தார். தாம் தபசின் தெய்வீக சக்தியால் நடந்ததையெல்லாம் அவர் அறிந்திருந்தார். ஜமதக்னி முனிவர் உணர்ந்து தர்மத்தின்படி அவளை தண்டித்து புனிதப்படுத்த தீர்மானித்தார். அவர் தம் மகன்களை அழைத்து கடுமையான ஆணை கொடுத்தார். உங்கள் தாய் ரேணுகாதேவியின் தலையை வெட்டுங்கள். முதலான நால்வர் மகன்கள் அதை கேட்டு நடுங்கினர். தந்தையே, எங்கள் தாயை எப்படி சாய்க்க முடியும் என்று அழுதனர். ஆனால் இளைய மகன் பரசுராமர் தர்மத்தின் சின்னம். தந்தையின் ஆணை என்பது தெய்வத்தின் ஆணை என்று எண்ணினார். அவர் கையிலிருந்த பரசுவை உயர்த்தி கண்ணீரை அடக்கி தந்தையின் ஆணையை நிறைவேற்றினார். தாய் ரேணுகா தேவியின் தலை வெட்டப்பட்டது. ஜமதக்னி முனிவர் மகிழ்ந்து கூறினார், ராமா, உனக்கு வேண்டிய வரத்தை கேள். பரசுராமர் தந்தையின் முன்னே பணிந்து கூறினார், தந்தையே, எனக்கு ஒரே ஆசை. என் தாய் ரேணுகா தேவியும் என் சகோதரர்களும் மீண்டும் உயிர் பெறட்டும். ஜமதக்னி முனிவர் தெய்வீக சக்தியால் அவர்களை மீண்டும் உயிர் பெற்றார். வானத்திலிருந்து புஷ்பங்கள் பொழிந்தன. ஆசிரமம் முழுவதும் தெய்வீக ஒளியால் நிறைந்தது. சில காலம் கடந்தது. ஆசிரமம் மீண்டும் அமைதியானது. அந்நேரத்தில் கார்த்தவீரிய அர்ஜுனன் ஜமதக்னி முனிவரின் ஆசிரமத்துக்கு வந்தான். 1000 கரங்களைக் கொண்ட வீரன் கார்த்தவீரிய அர்ஜுனன். ஆசிரமத்திலிருந்த அனைவரும் அன்புடன் வரவேற்று அவனுக்கு பூஜையும் உணவையும் வழங்கினர். ராஜா ஆச்சரியப்பட்டான். இத்தனை ஐஸ்வர்யம், இத்தனை அதிதி மரியாதை ஒரு சாதாரண முனிவரின் ஆசிரமத்தில் எப்படி சாத்தியம் என்று கேட்டான்.
ஜமதக்னி முனிவர் சாந்தமாகச் சொன்னார், ராஜா, எங்களிடம் காமதேனு இருக்கிறது. நீ காணும் அனைத்து பெருமையும் அவளின் அருளால். கார்த்தவீரிய அர்ஜுனன் ஆச்சரியத்தோடும் அகங்காரத்தோடும் அந்த காமதேனுவை வலுக்கட்டாயமாக எடுத்துச் சென்றார். இந்த அநீதியான செயல் பரசுராமரின் கோபத்தை தூண்டியது. கோபத்தில் பரசுராமர் தெய்வீக பரசுவை ஏந்தி ரணரங்கில் நுழைந்தார். குதிரை மீது மின்னல் போல பாய்ந்தார் பரசுராமர். பரசுராமர் கத்தினார், கார்த்தவீர்யா, என் தந்தையின் ஆசிரமத்தை நீ அவமதித்தாய். இன்று உன் அகங்காரத்தின் முடிவு நாள். கார்த்தவீரிய அர்ஜுனன் பதிலளித்தான், நான் சஹஸ்ரபாகு, என்னை யாரும் வெல்ல முடியாது. பரசுராமர் உரத்த குரலில், தர்மத்திற்கு விரோதியானவன் என்றுமே வாழமாட்டான். கடுமையான போரின் முடிவில் பரசுராமர் கார்த்தவீரிய அர்ஜுனனை வதம் செய்தார்.
ஓம் நம சிவாயா, ஓம் மகாதேவா, ஓம் நம சிவாயா.
போர் முடிந்தது. பரசுராமர் காமதேனுவை மரியாதையுடன் மீண்டும் ஆசிரமத்திற்கு கொண்டு வந்தார்.